Vj மகேஸ்வரிக்கு வந்த அசிங்கமான கமெண்ட், அதற்கு அவர் கொடுத்த பதில பாருங்க. சன் மியூசிக் தொலைக்காட்சியில் நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கி விஜே பயணத்தை துவங்கியவர்தான் vj maheshwari. இவர் ஜீ தமிழில் சில சின்னத்திரை நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கி மிகப்பெரிய அளவில் பிரபலமானார். மேலும் இவர் சென்னை ஆறு லட்சத்தி இருபத்தி எட்டு இரண்டாம் பாகம், ரைட்டர், விஷமக்காரன், விக்ரம், காதல் கண்டிஷன், ஆம்பளை போன்ற படங்கள்ல நடிச்சிருக்கிறாங்க. நடிப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் vj maheshwari சோசியல் மீடியாவில் கிளாமரான புகைப்படங்களை பதிவிட்டு வருவதை வழக்கமா வச்சிருக்கிறாங்க. அண்மையில ஒரு பிரபல யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுத்திருக்கிறாங்க vj maheshwari. சோசியல் மீடியாவில் தனக்கு வரும் மோசமான கமெண்டுகள் குறித்து பேசியிருக்கிறாங்க. அதில் அவர் கிளாமர் போட்டோஷூட் பற்றி கருத்துக்களை நான் பார்க்க மாட்டேன், எங்க போனாலும் கமெண்ட் தான் செய்வார்கள், சேலை கட்டினாலும் சரி, இங்க தெரியுது அங்க தெரியுது என்று சொல்வார்கள். இந்த கமெண்ட் எல்லாம் ஒரு சதவீதம் கூட பயன் கிடையாது. நான் மகிழ்ச்சியாக தான் இருக்கிறேன். இந்த விஷயம் எனக்கு பெரியதாக ஒன்றும் தெரியவில்லை என்று vj maheshwari கூறியிருக்கிறாங்க. vj maheshwari அவங்களுடைய பர்சனல் லைஃபை பத்தி பேசியிருக்கிற இந்த தகவலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல சந்திக்கலாம் நண்பர்களே. நான் தான் உங்கள் சகா.